நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். 2025 ஆங்கில புத்தாண்டு பலன்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போங்க. இந்த 2025வது வருடம் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான எல்லா கிரக பெயர்ச்சிகளுமே இந்த வருஷம் இருக்குங்க. குறிப்பாக சனி பெயர்ச்சி இருக்குது, ராகுகேது பெயர்ச்சி இருக்குது, குரு பெயர்ச்சி இருக்குங்க. இதில் வந்து ஜனவரி மாதம் 1ஆம் தேதி மார்கழிக்கு வந்து பார்த்திங்கன்னா 17ஆம் தேதி புதன்கிழமை வந்து இந்த வருடமானது பறக்குதுங்க. இதில் வந்து சனி பெயர்ச்சி முதல்ல வருது. அதாவது 29/3/2025 சனிக்கிழமையிலேயே சனி பெயர்ச்சி வர்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சிறப்பான ஒரு விஷயங்க. அடுத்து குரு வந்து பார்த்திங்கன்னா 14/5/2025 புதன்கிழமை வந்து குருவானவர் பெயர்ச்சி அடைகிறார். குரு வந்து ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு போறாருங்க. சனி பகவான் கும்பத்துல இருந்து மீனத்துக்கு போறாரு. ராகு கேது பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா 18/5/2025 இதுவும் சனிக்கிழமையில வருதுங்க. ராகு பகவான் கும்பத்துல இருந்து மீனத்துக்கும், கேது பகவான் சிம்மத்துல இருந்து உங்களுக்கு கன்னியிலிருந்து சிம்மத்துக்கும் வராருங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்துக்கான ஒரு கிரக பெயர்ச்சிகள், முக்கிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ வந்து ஒவ்வொரு ராசிக்கும் வந்து ஒரு கலவையான பலன்கள் தான் கொடுக்கும். ஏன் அப்படின்னா மே மாதம் வரைக்கும் கிரகநிலைகள் ஒரு மாதிரி இருக்குது, மே மாதத்துக்கு அப்புறம் கிரகநிலைகள் ஒரு மாதிரி இருக்குது. அதனால இந்த வருடம் எல்லா ராசியினருமே ஒரு கலவையான பலன்களை தான் அனுபவிக்க போகிறாங்க. இப்போ நம்ம வந்து வரிசையாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இந்த புத்தாண்டு பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவானுங்க. அதனால இந்த விருச்சிக ராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்தையும் தைரியத்தோட அணுகுவாங்க. ஒரு எந்த ஒரு ஃபாஸ்ட்டாக செய்வாங்க. ஈவன் சாப்பிட்றது கூட பாருங்கள், இந்த விருச்சிக ராசிக்காரங்கள் நான் பார்த்த வரைக்கும் நிறைய பேர் ரொம்ப ஃபாஸ்ட்டாக சாப்பிடக்கூடியவங்களா இருப்பாங்க. எந்த செயலாக இருந்தாலும் சீக்கிரம் முடியணும், ஒரு வேலையை இறங்கிட்டா அதை டக்குன்னு செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசிக்காரங்க இருப்பாங்கங்க. காலபுருஷனுக்கு 8ஆம் வீடு விருச்சிகம். இவங்க வந்து வெளிப்படையாக பேசுகிற மாதிரி தாங்க தெரியும். ஆனால் மனசுக்குள்ளே இவங்களுக்குள்ள ஒரு ரகசியம் இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும். இவ்வளோ சிறப்பான இந்த விருச்சிகராசிக்காரங்களுக்கு இந்த 2025வது வருட புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. இந்த வருடம் பொறுத்த வரைக்குங்க ரெண்டாக பிரிக்கலாம். அதாவது அது மே மாதத்துக்கு முன்னாடி, மே மாதத்துக்கு பின்னாடி அப்படின்ட்டு. ஆனால் பொதுவாக உங்களுக்கு கலப்பு பலன்கள் தாங்க கிடைக்கும். என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, குரு உங்களோட குருவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வருடத்தோட முற்பகுதியில் 7ஆம் இடத்துல சூப்பராக இருக்காருங்க. 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு போக போகிறாரு. ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு 4ஆம் இடத்துக்கு போகிறாருங்க. கேது பகவான் 11ஆம் இடமான ஸ்தானத்துலேருந்து உங்கள் லாபத்தை கொஞ்சம் குறைச்சிட்டு இருந்தவர் இப்போ 10ஆம் இடத்துக்கு போகிறாருங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அர்த்தாஷ்டம சனியாக 4ஆம் இடத்துல உட்காந்து நிறைய பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருந்தவர் இப்போ 5ஆம் இடத்துக்கு போகிறாருங்க. இது உங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஃபை கொடுக்கக்கூடிய ஒரு வருஷமாக இந்த வருஷம் இருக்கும் மார்ச்சுக்கு அப்புறம். இப்போ இது வந்து இந்த வருடம் ஒரு கலவையான பலன் அப்படின்னு சொன்னேன். அப்போ இந்த வருடம் பொதுவாக எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். குரு வந்து 2ல் இருக்கிறனால கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. ஸோ நான் சொல்லிட்டேங்க, ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துட்டேன், அதில் வந்து என்னால் செஞ்சே முடிக்க முடியல, எனக்கு ஒரு மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குங்க, அவரை பார்க்கும் போதெல்லாம் உன் மனசு உறுத்துதுங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த வாக்கை இப்போ நீங்கள் காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. சுப விரயங்கள் நிறையா வருங்க. நிறைய குடும்பத்தில் ஃபங்க்ஷன்ஸ் வரும். உங்கள் வீட்லேயுமே வளர்ந்த பிள்ளைகளாக இருந்தால் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணுறதாகட்டும், இல்லை அவங்க படிப்புக்காக வெளிநாடு அனுப்புறது, இல்லை அவங்க படிப்புக்காக ஒரு செலவு பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஒரு சுப விரய செலவு உங்களுக்கு வருங்க. சந்தோஷமாக செலவு பண்ணுவீங்க. அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பேர் புகழ் அவார்ட்ஸ் எல்லாம் கிடைக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். விளையாட்டுத் துறைகளில் இருக்கவங்க ஃபேமஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், ஒரு பெரிய பட்டங்கள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வெளிநாட்டினால் உங்களுக்கு ஒரு நல்ல ஆதாயம் அப்படிங்கிறது இந்த வருஷம் கிடைக்க போகுது. அதே சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகங்க. ஆனால் கணவன் மனைவி மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லதுங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கணும். நம்ம எதுக்காக படிக்கணும், இதை படித்தோன்னா நம்மளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும், நமக்கு பிடிச்ச வேலைக்கு போகலாம், இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணலாம், இது நம்மளோட லட்சியத்துக்கு கட்டாயம் இந்த வயசில் நம்ம படிக்கிறது உறுதுணையாக இருக்கும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிட்டு இந்த படிக்கக்கூடிய மாணவர்கள் படிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களும் அப்படி தான், கொஞ்சம் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி கவனமாக படிங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வந்து கொஞ்சம் உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருங்க. கணவர்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. குழந்தைகளோட படிப்பில் ரொம்ப நீங்கள் வந்துட்டு இந்த விருச்சிகராசிக்காரங்க, ஐயோ குழந்தை இப்படி படிக்க மாட்டேங்குது, அப்படி படிக்க மாட்டேங்குது, பக்கத்து வீட்டு குழந்தை அப்படி இருக்கே, நம்ம குழந்தை இப்படி இல்லையே, இந்த மாதிரிலாம் கம்பேரிசனே பண்ணாதீங்க. உங்கள் குழந்தைங்க நல்லபடியாக இருப்பாங்க. அதனால் போட்டு மனசை ரொம்ப குழப்பிக்காதீங்க. வண்டி வாகனத்தில் போகும்போது இளைஞர்களாக இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. இது வந்து பொதுவான பலன்க. அடுத்து குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துக்கு வர்றாருன்னு சொன்னேன். மே மாதத்துக்கு பிறகு 7ஆம் இடத்துல வந்து உங்களுக்கு மே மாதம் வரைக்கும் அற்புதமான பலனை கொடுக்க போகிறாருங்க. 8ஆம் இடத்துல வரும்போது என்னென்னா 8ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடம், 2ஆம் இடம், 4ஆம் இடத்தை பார்க்குறாங்க. 8ஆம் இடத்துல குரு இருக்கிறது வீடை வந்து ஆல்ட்ரு பண்ணணும்னு நினைப்பீங்க. வீடு கட்டி 20 வருஷம் ஆச்சுங்க, 25 வருஷம் ஆச்சுங்க, கொஞ்சம் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் ஆல்ட்ரு பண்ணலான்னு பார்க்குறேன், எனக்கு சரியான ஆள் அமைய மாட்டேங்கிறாங்க அப்படின்லாம் கவலைப்பட்டிருந்த விருச்சிகராசிக்காரங்களுக்கு கட்டாயம் ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஆள், உங்களோட கனவெல்லாம் நிறைவேற்றுற மாதிரியான ஒரு ஆள் கிடைப்பாங்க. அதன் மூலியமாக வீடு வந்து சூப்பராக ஆல்ட்ரு பண்ணுவீங்க.
நீண்ட நாள் வியாதிங்க, அதாவது 5 வருஷமா 6 வருஷமா ஒரு வியாதி இருந்துகிட்டே இருக்குங்க, என்னால் சரி பண்ண முடியல, பார்க்காத டாக்டர் இல்லை, பார்க்காத ஊர் இல்லை, பார்க்காத ஹாஸ்பிட்டல் இல்லை அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ இந்த வருடம் ஒரு நல்ல டாக்டர், நல்ல மருத்துவ உதவி கிடச்சி அந்த வியாதி உங்களுக்கு சரியாகும். அதே மாதிரி கொழுப்பு சம்மந்தப்பட்ட உணவை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. அடுத்து குருவோட பார்வை வந்து உங்களுக்கு 12ஆம் இடத்துல படுதுங்க. 12ஆம் இடத்துல குரு பார்வை படுறதுனால நிறைய சுப விரயங்கள் நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க. குடும்பம் நிறைய ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ் நடத்துவீங்க. அதாவது கல்யாணம் ஆனவங்களுக்காக இருந்துச்சுன்னா வளகாப்பு அந்த மாதிரியான குழந்தை பேருக்கான செலவுகள், கல்யாணம் ஆகாதவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு திருமணம் அமைஞ்சு திருமணத்துக்கான செலவுகள், இந்த மாதிரி சுப விரய செலவுகள் நிறைய வருங்க. உங்களோட குழந்தைகள், அதாவது 5ஆம் பார்வையாக குரு வந்து 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. 5னா குழந்தை, 12ஆம் வெளிநாடு. உங்களோட பிள்ளைகள் வெளிநாடு போகிறதுக்கான யோகத்தை இந்த வருடம் வந்து கடவுள் கொடுக்க போகிறாருங்க. ஹெல்த் செக்கப் மட்டும் கொஞ்சம் ஒரு மருத்துவ செலவு பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா ஏன் நம்ம பிறந்தோம், ரீபர்த்து, மருத்துவம், அது மட்டும் இல்லாமல் மோட்சம் பட்டுற இந்த மாதிரியான சிந்தனைகள் இந்த விருச்சிகராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் அதிகமாகும். அடுத்து 2ஆம் இடத்தை குரு பார்க்குறாருங்க. 2ஆம் இடத்தை வந்து குரு பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு பணவரவு நல்லா இருக்குங்க. புதுசாக யார்கிட்டையும் வாக்கு தர வேண்டாம். உறவினர்களுக்கும் உங்களுக்கும் ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா இந்த சமயத்தில் அவங்களோட உட்கார வச்சு பேசி முடிவு பண்ணிங்கன்னா ஒரு சுமூகமான சூழல் வந்து வருங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா சனியும் வந்துட்டு 2ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. 10ஆம் பார்வையாக பார்க்குறாங்க. அப்போ வாக்கை மூலதனமாக கொண்டு பண்ணக்கூடியவங்க வந்து பார்த்திங்கன்னா பேசும்போது தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணுறது நல்லது. அடுத்து குருவோட பார்வை 4ஆம் இடத்துல படுதுங்க. 4ஆம் இடம் சுகஸ்தானம். அப்போ 4ஆம் இடத்துல குரு பார்க்கும்போது உங்களோட சுகங்கள் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வீடு கட்டுறது, 4னா வீடு, வண்டி, வாகனம், மனை, வீடு கட்டணும், பெரிய வீடாக கட்டணும், அதில் இருந்தால் பெரிய கார் வாங்கணும், இந்த கார் இந்த பிராண்ட் வாங்குறது என்னோட லட்சியம், இதனால் வாங்க முடியுமா, அதனால் அதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. உங்கள் அம்மா வழியிலேருந்து சொத்துக்கள் வர்றதுல ஏதாவது தாமதங்கள் இருந்துச்சுன்னா இந்த சமயத்தில் அந்த சொத்துக்கள் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. 4ல ராகுவும் இருக்காருங்க. அப்போ என்ன பண்ணுவார், இந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குற விஷயத்தில் அதிக ஆசைகளை உண்டு பண்ணுவார். அதை வந்து அதுக்கான தேடுதலை பண்ண வச்சு அதை நிறைவேற்றியும் கொடுப்பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் பேராசை அப்படிங்கிற விஷயத்துல மட்டும் பொய்க்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து கேது பகவானை பொறுத்த வரைக்கும் 11ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு வர்றாருங்க. அப்போ ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தொழிலாக பண்ணுறவங்களுக்கு இந்த வருடம் அட்டகாசமாக இருக்குங்க. தொழிலை மாற்றணும், தொழிலை ஆல்ட்ரு பண்ணணும், இல்லை தொழிலேருந்து ஏதாவது புதுசாக பண்ணணும் அப்படின்னா அந்த தொழில் சார்ந்த நிபுணர்கள்கிட்ட ஆலோசனை கேட்டு ஜாதகத்தையும் ஒரு ஜோதிடர்கிட்ட காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தொழில் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். யாரையும் நம்பி ஒப்படைக்காதீங்க. நீங்களே இறங்கி நின்று அந்த தொழிலை பார்த்தீங்கன்னா அந்த தொழில் உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்குங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடம், அர்த்தாஷ்டம சனியிலிருந்து 5ஆம் இடத்துக்கு போகிறாருங்க. இது அட்டகாசமான அமைப்பு. அந்த குழந்தைங்களோட படிப்பு நல்லாயிருக்கும். தொழில் ரீதியாக வண்டி வாகனங்களை போகும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக போங்க. உங்களோட வளர்ந்த குழந்தைகள்கிட்ட உங்கள் கருத்தை வந்து திணிக்காதீங்க. அவங்களுக்கு வந்து உங்களோட சூழ்நிலையை எடுத்து சொல்லுங்கள். இந்த விஷயத்த நீங்கள் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி அது தவறாக முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பொறுமையாக உங்கள் வளர்ந்த குழந்தைங்களுக்கு சுட்டி காட்டினீங்க அப்படின்னா அவங்க உங்களே புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்து வந்து 7ஆம் இடத்தை வந்து சனி பார்க்குறாருங்க. 7ஆம் இடத்தை சனி பார்க்கும்போது கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் பொறுமையாக விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்கிட்டையும் உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ எடுத்து சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி பிஸ்னஸில் ஏதாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்குங்க. சமுதாயத்தில் வந்து பேசும்போது பேசுகிற வார்த்தைகளில் கொஞ்சம் நிதானத்தை நீங்கள் கடைபிடிச்சிக்கோங்க. வேகமாக வேகமாக பேசாமல் உங்களோட மனசில் என்ன இருக்கோ அந்த கருத்துக்களை தெளிவாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லுங்கள். அடுத்து உங்களை பொறுத்த வரைக்கும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் வந்துட்டு சனியோட பார்வைப்படுதுங்க. கட்டாயம் சனியோட பார்வை உங்களுக்கு பணம் வரத்தில் தாமதப்படுத்தினாலும் பண வரவு அப்படிங்கிறது கம்பல்சரி உங்களுக்கு தொழில் ரீதியாக நல்லாவே இருக்குங்க. அதே மாதிரி 2ஆம் இடத்துல வந்து சனி பகவான் பார்க்குறனாலையும் குடும்பஸ்தானத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதும் பணவரவு குடும்பத்தின் மூலியமாகவும் உங்களுக்கு பணவரவு வரத்துக்கு சாதகமாக இருக்குங்க. ஆக மொத்தம் இந்த விருச்சிகராசிக்காரங்களுக்கு போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருடம் ஒரு நல்ல வருடமாகவே இருக்குங்க. இன்னும் இந்த வருடத்தை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மகான்கள் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்குங்க. முடிஞ்சால் ஒரு தடவை ஆலங்குடி குரு பகவான் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்கள் தொழில் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா விநாயகர் வழிபாடு பண்ணணும். ஏன்னா தொழில் ஸ்தானத்தில் விநாயகர் முடிவெடுக்க முடியாமல் சில சில ஒரு கன்ஃபியூஷன்ஸை கொடுப்பார். அப்போ விநாயகர் வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு தொழில் ரீதியாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குங்க. குறிப்பாக அஷ்டமி திதியில் பைரவர் வழிபாடு பண்ணுங்க. இந்த வருடம் உங்களுக்கு மிகச்சிறந்த வருடமாக. ஓகே, இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பொதுவான பலன்கள் தாங்க. அதுவும் உங்கள் ஜாதகத்தில் இப்போ ஒரு குரு எங்கே இருக்காரு, ராகு கேது எங்கே இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் எங்கே இருக்காரு, அது என்ன தசாபுத்தி நடக்குது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் புது விஷயங்கள், திருமண விஷயமாகட்டும், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகளோட படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் ஏதாவது இந்த வருடம் நீங்கள் வந்து முடிவு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஜாதகத்தை ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கு உண்டான கைடன்ஸை சொல்கிறேங்க. இந்த வருடம் எல்லாத்துக்கும் ஒரு புதிய ஒரு வருடமாக, அற்புதமான வருடமாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.